ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த்தியான முருங்கைப்பூ புட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு முருங்கைப்பூ எடுத்து நல்லா கோஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, கொஞ்சம் உப்பு, அரைச்ச பேஸ்ட்டு, இந்த முருங்கைப்பூ எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பொல பொலன்னு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி பிடிச்ச பிடிக்க வரணும், லூஸ் ஆகணும், அந்தளவுக்கு நல்லா பொல பொலன்னு எடுத்துக்கணும். இப்போ ஒரு புட்டு மேக்கரில் கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் மாவு எல்லாம் லேயர் லேயராக செட் பண்ணி குக்கரில் பெல்ட்டையும் விசிலையும் எடுத்துட்டு தண்ணியை கொதிக்க வச்சு அதில் செட் பண்ணிவிடுங்க, வேகட்டும். பேலன்ஸ் மாவை இட்லி தட்டில் கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சம் கரண்டியால் மாவை எடுத்து ப்ரெஸ் பண்ணி வச்சு வேக வச்சிங்கன்னா சூப்பரான ஹெல்த்தியான முருங்கைப்பூ புட்டு ரெடி ஆகிடும். வெந்ததுக்கப்புறம் எடுத்து நல்லா நாட்டு சர்க்கரை போட்டு ஏலக்காய் பொடி சேர்த்து கலந்து கொடுத்தீங்கன்னா ஹெல்த்தியான முருங்கைப்பூ புட்டு ரெடி ஆகிடும். இதே போல் உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.